சண்டே ஈவினிங் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டீயோட தாங்க ஸ்டார்ட் ஆச்சு. மத்தியானம் நல்லா தூக்கம். ரியா குட்டி நைட் எப்படியும் ரெண்டு டைம் எழுப்பிடுறாங்க. ஸோ வந்து தூங்கி எழுந்தாச்சு. கொஞ்சம் லேஸ் ஆர்டர் இருந்தது, அது பேக் பண்ணிவிட்டு டின்னர் ஒர்க் பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்லா சுட சுட இட்லியும் தக்காளி கத்திரிக்காய் பஜ்ஜியும் சாப்பிடணும் போல் இருந்தது. குக்கரில் விசில் விட்டால் கடையிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு அதிலே பார்த்தீங்கன்னா ஆயில் விட்டுட்டு கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு, கூடவே சீரகம். இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் தாராளமாக சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கூடவே ரெண்டு வரமிளகா சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் தக்காளி சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலு விசில் விட்டால் சூப்பரான பஜ்ஜி ரெடிங்க. இது எனக்கு இந்த ப்ரெக்னென்சி டைமில் அடிக்கடி கிரேவிங்ஸ் இருந்துகிட்டே இருக்குது. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் பார்சல் வந்திருந்தது, அதை தான் ஓப்பன் பண்ணேன். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா Joe ma'am, nine ma'am inspired sarees எல்லாமே கேட்டிருந்தீங்க. ஸோ அது எல்லாமே ரீஸ்டாக் பண்ணியிருக்கோங்க. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.